பொங்கல் தவளை. பொங்கல் தவளை வந்து இதை மாதிரி வந்துட்டு இது வந்து வெண்பொங்கல், இது வந்து சக்கரை பொங்கலுக்கு கொஞ்சம் சின்னது கொஞ்சம் பெருசாக தான் அப்படி எடுப்பாங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் அப்படி தான் எடுப்பாங்க. இங்கே பாருங்க, இது வந்து கழுவணும். இப்போ பித்தளை வந்து கழுவுறதுக்கு வந்துட்டு புளி கொஞ்சோண்டு எடுத்துருக்கேன். புளி வந்து நீங்கள் இப்போ பழைய புளி கருப்பு புளி இருந்ததுன்னா வேஸ்ட் ஆக்காதீங்க. இந்த மாதிரி வந்து பித்தளை எல்லாம் விளக்குறதுக்கு வச்சுக்கோங்க, விளக்கு இதெல்லாம். இதில் வந்து நான் இப்போ செங்காமட்டை கொஞ்சம் வச்சுருக்கேன். அதாவது செங்காமட்டைன்னா செங்கல், செங்கல் கொஞ்சம் சேர்த்து நம்ம வந்துட்டு இருந்துருங்க. நான் நுணுக்கி கொஞ்சோண்டு வச்சேன், தண்ணியில் நனைஞ்சிருக்கு. வச்சு நல்லா அப்படி கர கர கரன்னு தேய்ச்சோம்னா வைங்க, நல்லா இது மாதிரி தேய்க்கணும். இப்படி கையில் நல்லா பலம் விட்டு தேய்க்கணும். அப்போதான் வந்துட்டு அது என்னதான் இப்போ பவுடரு லிக்விடு அந்த இதுன்னு வந்தாலும் அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி தான் விளக்குவாங்க. நல்லா இது மாதிரி புளியை வச்சுக்கிட்டு செங்காய் பண்ணிட்டு அப்படி வச்சுக்கிட்டு தேய்ச்சோம்னா அது ஒரு பல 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 பலன்னு இருக்கும். இதில் தான் நாங்கள் வந்து பொங்கல் விட போகிறோம். மண்பானையெல்லாம் விடல, அவ்வளோதான். இது நல்லா வந்துட்டு இதே மாதிரி கொஞ்ச நேரம் நல்லா இது பண்ணிட்டு ஏற்கனவே தேய்ச்சி வச்சிருக்கேன் பாருங்க. கம்பி நார் இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சுக்கோங்க. ஏன்னா கையில் வந்துட்டு உங்களுக்கு கையில் வச்சுட்டு தேய்க்கும் போது கொஞ்சம் கை கொஞ்சம் குறை குறைன்னு கொஞ்சம் மாறி இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி கூட வச்சுக்கிட்டு நல்லா அப்படியே தேய்ச்சிக்கோங்க. பொங்கலுக்கு பொங்கலுக்கு தான் இந்த பானை எடுக்கிறது. மற்ற நேரத்தில் வந்து கவுத்து போட்டுருணும் பரணியில். அதுக்கப்புறம் இதை எடுத்து புழங்கலாம் கூடாது. பொங்கல் முடிஞ்சோன்னா மூணாவது நாள் பாக்கி இருக்கிறது எல்லாம் வந்து பசுமாட்டுக்கு கரைச்சி வச்சிருவாங்க. பாக்கி பொங்கலுங்கள் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் எடுத்து மேலே கவுத்து போட்டுடணும் பரணியில். அடுத்த பொங்கலுக்கு தான் எடுக்கணும் இதை. அதுக்கடையில் சும்மா எடுத்து இதெல்லாம் வச்சுக்கிட்டு புழங்கிட்டு இருக்கக்கூடாது. உங்கள் வீட்டில் நீங்கள் அது மாதிரிலாம் எப்படின்னு சொல்லுங்கள். வீடியோ பார்த்துட்டு கம்முன்னு அமைதியாகவே இருக்காதீங்க. ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா தானே தெரியும். இன்னும் குத்து விளக்கு இதெல்லாம் விளக்கணும். சரி, ஃபஸ்ட்டு இதை வந்துட்டு விளக்குவோன்னு எடுத்தாச்சு. பொங்கல் வந்து இந்த இதுக்கு வந்து பொங்கல் சாப்பிட்றதுக்கு மாங்கு மாங்குன்னு பாருங்க எவ்வளோ வேலையை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் தீபாவளியோட பொங்கல் தான் பெஸ்ட்டு. வீடே க்ளீன் ஆகிடும். வீட்டை ஒட்டடை அடித்து சுண்ணாம்பு அடித்து வீட்டில் உள்ள பாத்திரம் பண்டம் எல்லாம் கழுவி அது செஞ்சு இதை செஞ்சு எல்லாம் சுத்தமானதுக்கப்புறம் அந்த வெள்ளை சாதத்தையும் அந்த சக்கரை பொங்கலையும் வச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் ஐயோன்னு படுத்து தூங்க வேண்டியதுதான். பொழுது அன்னைக்கு 2 மாதத்துக்கு முன்னாடிலேருந்து வேலை, பொங்கல் வேலை பொங்கல் வேலை பொங்கல் வேலை. பார்க்குறவங்கெல்லாம் பக்கத்து பக்கத்தில் பேச்சு என்ன நடக்கும் தெரியுமா? பொங்கல் வேலை ஆரம்பிச்சாச்சா, பொங்கல் வேலை ஆரம்பிச்சாச்சா, எங்கள் வீட்டில் ஒட்டடை நாளைக்கு தான் அடிக்கணும். அது கூட 5வது நாளும் 3வது நாளும் கணக்கு பார்த்து அடிப்பாங்க. சில பேர் 9வது நாள் 11வது நாள் 15வது நாளும் ஒத்த படையில தான் ஆரம்பிப்பாங்க பொங்கல் வேலையெல்லாம். ஒன்று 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 ஒன்றா செய்யணும், அவ்வளோதான் இது.
இதை மாதிரி பித்தளை தவளை வாங்கி வச்சுக்கிட்டு, பித்தளை குடம் வாங்கி வச்சுக்கிட்டு, அதில் தண்ணி ஊற்றி வச்சு நம்ம குடிக்கிற தண்ணி அதில் வச்சு குடிச்சோம்னாக்கா அவ்வளோது உடம்புக்கு நல்லது. அந்த காலத்தில் உள்ளவங்கலாம் மண் பானையிலையும் இந்த மாதிரி பித்தளை பாத்திரத்துலையும் தான் தண்ணி வச்சு குடிச்சாங்க. இப்போல்லாம் யார் அதெல்லாம் பண்ணுறோம்? இப்போல்லாம் என்ன அது பேர் என்ன சொல்லுவாங்களே, வா வா இது என்னமோ தண்ணி அப்படியே வடிகட்டி வருது, அது பேர் என்னமோ தெரியலையே, வா ஆரோ வாட்டரோ என்னமோ என்னமோ சொல்கிறாங்க. அதிலெல்லாம் ஊற்றி வச்சு குடிக்கிறோமே, அதான் நோய், அவ்வளோ நோய் வருது. அந்த காலத்துலலாம் இதுலலாம் குடிச்சு தான் இதெல்லாம் ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கும். ஃப்ரிட்ஜ்லேயே வைக்க தேவையில்ல, இதெல்லாம் அப்படியே ஜிலு ஜிலுன்னு இருக்கும் தண்ணி. அவ்வளோ நல்லது. நல்லா குடிக்கிற போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரி, இதை கழுவிடுவோம். பார்த்தீங்களா எவ்வளோ பல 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 பலலாம் ஆகுது. இதே அதில் கெமிக்கல் விற்கிதான், லிக்விட் விற்கிதான், பவுட்ரு விற்கிதான். தேங்காய் மட்டைக்கும் புளிக்கும் உள்ள இது இதில் இருக்குது. இதுதான் இது. நம்ம கையை தான் எல்லாத்துக்கும் அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும். அதை விட்டுவிட்டு கையை வந்துட்டு அழுத்தம் கொடுக்காம தேய்ச்சோம்னா எங்கேருந்து இந்த பாருங்க இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பால் மாதிரி இருக்கணும் விளக்குனாக்கா. எப்படி இருக்குது? அவ்வளோதான். குத்து விளக்கு, குத்து விளக்கு எடுத்து வச்சுருக்கேன். எறும்பு ஓடுது பாருங்க. போ, எறும்பை காப்பாற்றணும். போ போ. அவ்வளோதான். இதை ஆரம்பிக்குவோம். அடுத்து செங்காமட்டை தீந்து போட்டு நுணுக்கணும். அடுத்து குத்து விளக்கு கழுவுறேன். குத்து விளக்கு விளக்குறேன். என்னன்னா இந்த எலுமிச்சம்பழம் என்னென்னமெல்லாம் டிப்ஸ் எல்லாம் போடுறாங்க, அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். எனக்கு தெரிஞ்சது இதுதான். நம்ம வந்து அந்த காலத்தில் என்ன செஞ்சாங்களோ அதை ஃபாலோ பண்ணிட்டே போக வேண்டியதான். புதுசு புதுசாக பவுடர் விற்கிதுங்கிறாங்க, இப்படி போட்டு இப்படின்னாக்கா அப்படி இதெல்லாம் ஒரு எக்ஸசைஸ் தான். இது மாதிரிலாம் விளக்குறது, கையை அழுத்தம் கொடுத்து இப்படி நம்ம வந்து தேய்க்கிறோமே, இது ஒரு எக்ஸசைஸ் தான். இதெல்லாம் அந்த காலத்தில் தெரியாமையா அதெல்லாம் பண்ணாங்க. எல்லாம் ஒரு எக்ஸசைஸ் தான். குனிஞ்சு பெருக்கிறது, கூட்டுறது, ஒட்டடை அடிக்கிறது எல்லாமே ஒரு எக்ஸசைஸ் தான். இந்த பாருங்க அன்னலட்சுமி அம்மா, இவங்களை வந்துட்டு இப்போ வந்துட்டு கழுவலாம். இவங்களை வந்துட்டு வெளி இந்த இதில் வந்துட்டு நம்ம அரிசியெல்லாம் போட்டு காசு போட்டு தான் நம்ம வைக்கிறோம் சாமிகிட்ட. அந்த அரிசியை அப்படியே வச்சிருக்க கூடாது. வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை என்ன பண்ணணும், இதில் நம்ம அரிசி போட்டிருக்கோம்ல, அந்த அரிசியை வந்து நம்ம சமைக்கிற அரிசி சாப்பாடு செய்யறதுல அந்த அரிசியை கழுவிட்டு போட்டு சாப்பிட்டுக்கணும். மறுபடியும் புது அரிசியாக தான் வைக்கணும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. இதுக்கு வந்துட்டு சாமி வந்தால் போதாதாங்க, பல பலன்னு நம்ம வந்துட்டு தேய்ச்சி ஆனால் 2 நாள் ஆனால் மறுபடியும் கொஞ்சம் கலர் மாறிடுது. வார வாரம் கரெக்டாக நம்ம வியாழக்கிழமையோ, ஆனால் செவ்வாய் கரெக்டாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி கழுவக்கூடாது, வியாழக்கிழமையே கழுவிடணும். ஆனால் இப்போ வியாழக்கிழமையும் நம்ம பாபாவுக்கெல்லாம் நம்ம சாமி கும்பிட்றோம், புதன்கிழமை கழுவுறது நம்ம நினைக்கிற நேரம் தான்.
இந்த மணியை நம்ம சும்மா அப்படியே அப்படி இப்படியெல்லாம் எடுத்து ஆட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. இதை நம்ம சாமிக்கு வந்து ஏதாவது பிரசாதம் வச்சு நம்ம வந்து சாமி கும்பிடும் பொழுது தான் இந்த மணியை எடுத்து இப்படி அடிக்கணுங்குவாங்க. அதுக்காக தான். ஏன்னு கேட்டிங்கன்னா சாமியெல்லாம் எப்போதுமே அவங்க தியானத்திலே இருப்பாங்களாம். நம்ம அவங்களுக்கு சாப்பாடு வச்சிருக்கோங்கிறத வந்துட்டு சொல்றதுக்கு தான் இந்த மணியை எடுத்து இப்படி ஆட்டினோம்னாக்கா அவங்க உடனே சரி அப்படின்னு எந்திரிப்பாங்களாம். அவ்வளோதாங்க, விளக்கிட்டா கழுவ வேண்டியதுதான். தண்ணி எடுத்து குடிக்கிறேன். இந்த மாதிரி பளபளன்னு இருக்கிறதுக்கு சாமி வந்தா போதாதா? இன்னும் என்னத்தை விளக்குறது? அவ்வளோதான். அந்த பாருங்க, இதுல நல்லா இப்போ வந்துட்டு கழுவுறது முக்கியம் கிடையாது. கழுவிட்டு அப்படியே விடக்கூடாது. நல்லா துணியை வச்சுட்டு நல்லா தொடச்சிடணும். இல்லைன்னா வந்துட்டு அந்த தண்ணி வந்து அப்படியே இருந்துச்சுன்னா புள்ளி விழுந்துரும், மறுபடியும் கருத்து போற மாதிரி ஆயிடும். தொடச்சதுக்கு அப்புறமே நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சிடணும். வச்சுட்டு பூவெல்லாம் வச்சோம்னாக்கா அழகா இருக்கும். தண்ணியில் அப்படி போட்டுக்கோங்க, கழுவி கழுவி தொடச்சி எடுத்து பண்ணுறாரு. அவ்வளோதான், எல்லாத்தையும் கழுவ வேண்டியதுதான். கழுவிட்டாங்க, முடிஞ்சிச்சு. தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டியதான். அன்னலட்சுமி அம்மா, உலகத்தில் உள்ளவங்க எல்லாருக்கும் நீங்கள் தாம்மா பசி பட்டினி இல்லாமல் நீங்கள் தாம்மா வாரி வாரி வழங்கணும் தாயே. ஓகேங்க, நான் வந்துட்டு விளக்கிட்டேன். அந்த பொங்க தவளை விளக்கியாச்சு. இன்னும் இதில் கை விளக்கெல்லாம் ஆல்ரெடி வந்துட்டு நம்ம அதெல்லாம் காமாட்சி விளக்கெல்லாம் விளக்கி வச்சாச்சு. விளக்கு காலையிலே விளக்கி ஏற்றி வச்சிருக்காங்க அம்மா. எப்போதுமே காலையில் அவங்க குளிச்சுட்டு வந்துட்டு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா பால் ஒரு டம்ளர் சாமிகிட்ட வச்சதுக்கு அப்புறமே தான் மற்ற வேலையை பார்ப்பாங்க. அதனால வந்து அதை மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், உங்களுக்கும் நல்ல ரிசல்ட் தெரியும். ஓகேங்க, இந்த வீடியோ பாருங்கள். நீங்களும் இது ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிவிடுங்க. சும்மா கெமிக்கல் அது இதுன்னு வாங்கி போட்டு பார்க்குற நேரம் தான் பளபளன்னு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பொருளுங்கள் வந்துட்டு வீணாக போகும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து கெமிக்கலில் வந்துட்டு டக்குன்னு பளிச்சுன்னு ஆகிறதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அது எந்த அளவுக்கு அது நம்ம கைக்கும் வந்துட்டு ரொம்ப கெடுதல். இந்த மாதிரி பழமையே கொஞ்சம் வந்து சில சில பழமைகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம், அதையும் விட்டுடக்கூடாது. புளியும் செங்காமட்டையும் ஒரு பெஸ்ட்டான ஒரு இது பித்தளை பொருளுக்கு. இல்லை கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புளிஞ்சிக்கிற மாதிரி இருந்தாலும் புளிஞ்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு தெரிவிச்சிங்கன்னா தான் என்னங்கிறது எனக்கு தெரியும். நன்றிங்க.